இந்த மாதிரி இடங்கள் தான் சித்தர்கள் நடமாடுவாங்க. அது இந்த மாதிரி எறும்புகளா வருவாங்க. அது பாருங்க, இவர் கூட ஒரு சித்தரா இருப்பாரு. எறும்புகளா, விஷ ஜந்துக்களா. போன முறை இங்க வந்து காட்டு பன்றியா வந்து காட்சி கொடுத்தாரு ஐயா. அது உள்ள இந்த வழி ஃபுல்லாவே வந்து ஃபுல்லா விலங்குகள், விஷ ஜந்துக்கள், ஜீவராசிகள் நடமாடக்கூடிய ஒரு இடம். ஐயாவை வணங்க வணங்க வாழ்க்கையில் ஒருத்தன் மேலே போயிட்டே தான் இருப்பான். சித்தர்களை புடிச்சிட்டிங்கன்னா எதிரிகளுக்கு அடையாளம் காட்டி விட்டுருவாரு ஐயா. இவங்ககிட்ட வச்சுக்காதரா, அவங்ககிட்ட வச்சுக்காதரான்னு. சித்தர்களுக்கு அவ்வளோ வைப்ரேஷன் உண்டு, பவர். அதனால கோயில்களுக்கு போறதை விட சித்தர்கள்கிட்ட வரும்போது இன்னும் பவர் அதிகம். ஸோ அதனால நம்பிக்கை, கைராசி, யோகம், அதிர்ஷ்டம் எல்லாம் இதான். சித்தரை புடிச்சிங்கன்னா பேராசையே வராது. தப்பு பண்ணன்ற எண்ணம் கூட வராது. கையில காசு இருக்கான், தப்பே பண்ண மாட்டேங்க. அந்த மாதிரி.